Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு ஈவினிங் ஸ்னாக்ஸ் தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் வெல்லம் தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இதனை வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு கப் தேங்காய் போட்டுக்கலாம். இப்போது நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அவல் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த டைம் நட்ஸ் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய்யில் வறுத்து நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ அப்படியே தான் போட்டிருக்கேன். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நல்லா ட்ரை ஆக ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் நல்லா பழுத்த நேந்திர பழம் தான் எடுத்திருக்கேன். மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நேந்திர பழம் சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் மூணு நேந்திர பழம் எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். அதையும் உடச்சி ஊற்றிக்கோங்க. ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. கால் கப் பால் ஊற்றிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுக்க பேட்டர் அதில் ஊற்றிக்கலாம். அதில் பகுதி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு தோசை தவா எடுத்துக்கலாம். அதை ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வச்சுக்கோங்க. ஒரு மூடி போட்டு மூடி வைக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்டு வேகட்டும். ஃபைவ் மினிட் ஆயிடுச்சு. இப் இப்போது தேங்காய் மிக்ஸ் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. பேலன்ஸ் இருக்க பேட்ரு ஃபுல்லாக அதில் ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக அதை கவர் பண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. மறுபடியும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட் வேகட்டும். இப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒட்டாமல் வந்துச்சு. இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். உங்கள் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. அந்த டைம் இதை பண்ணி கொடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும். இப்போ பாருங்கள், கட் பண்ணும்போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது வெல்லத்தில் பண்ணனால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் சுகரில் கூட பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.